Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். சராசரியாக ஒரு மனிதன் 5.5 அடி முதல் 6 அடி வரை உயரம் இருந்தால் நன்றாக இருக்கும். ஆனால் ஒரு குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே 6 அடிக்கு மேல் உயரம் இருந்தால், அதுவும் குடும்ப தலைவர் 7 அடி 1.5 அங்குல உயரம் இருந்தால் பார்ப்பதற்கு எப்படி இருக்கும் இந்த உயர்ந்த மனிதர்களை? இவர்கள் ரயில், பேருந்து, கார் என எந்த ஒன்றிலும் பயணிக்க முடியாமல் ஸ்கூட்டரில்தான் பயணிக்கின்றனர். கால்களை மடித்து அவற்றில் அவர்களால் செல்ல முடிவதே இல்லை. அந்த உயர்ந்த மனிதர்களை பற்றிய சில உன்னதமான செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் உவகை பூக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். வேதனைகளை சாதனைகளாக்கும் மன உறுதி மிகச் சிலருக்கு மட்டுமே இருக்கும். அந்த பட்டியலில் மகாராஷ்டிர மாநிலம் புனேயைச் சேர்ந்த 52 வயதான சரத் குல்கர்னியையும் 46 வயதான அவரது மனைவி சன்சோத்தையும் நாம் கண்ணை மூடிக்கொண்டு சேர்த்து விடலாம். சரத் குல்கர்னியின் உயரம் 7 அடி 1.5 அங்குலம். சன்சோத்தின் உயரம் 6 அடி 4 அங்குலம். இந்தியாவின் மிக உயரமான தம்பதி என்ற சாதனைக்காக இவர்களின் பெயர் லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. இவர்களுக்கு 2 மகள்கள். மூத்த மகள் மருகாவுக்கு 22 வயது. இவரது உயரம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? 6 அடி 1 அங்குலம். இரண்டாவது மகள் சான்யாவுக்கு 16 வயது. இவரது உயரம் 6 அடி 4 அங்குலம். இந்த குடும்பத்தில் உள்ள 4 பேரின் ஒட்டுமொத்த உயரம் 26 அடிகளாகும். நாட்டிலேயே மிக உயரமான உறுப்பினர்கள் கொண்ட குடும்பம் என்ற சாதனையை இவர்கள் தங்களுக்கே சொந்தமானதாக ஆக்கி கொண்டுள்ளனர். இது தவிர உலகிலேயே மிக உயரமான உறுப்பினர்களை கொண்ட குடும்பம் என்ற சாதனையை பெறுவதற்காக கின்னஸ் சாதனைக்கு இவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். ஆனாலும் கின்னஸ் புத்தகத்தில் மிக உயரமான குடும்பத்தினர் என்ற பிரிவு சேர்க்கப்படாத காரணத்தினால் இவர்களின் உலகளாவிய சாதனைக்கு தற்காலிக முட்டுக்கட்டை போடப்பட்டுள்ளது. தற்போது கின்னஸ் நிர்வாகமானது மிக உயரமான குடும்பம் என்ற பிரிவினை அதில் சேர்ப்பது குறித்து பரிசீலித்து வருவதாக தெரிவித்துள்ள அந்த செய்தியானது இந்த குடும்பத்திற்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளித்துள்ளது. எனினும் இவர்களது மகிழ்ச்சியின் மறுபக்கம் மிகவும் வேதனையானது.
சரத் குல்கர்னி தனது டீனேஜ் வயதிலேயே கிடுகிடுவென வளர்ந்து விட்டார். இதனால் இவருடைய நண்பர்கள், அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள் மற்றும் முகம் தெரியாதவர்கள் என அனைவருடைய கேலிக்கும் கிண்டலுக்கும் இவர் ஆளாக நேர்ந்தது. இதன் பின்னர் இவர் சன்சோத் என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இது குறித்து இவரது மனைவி சன்சோத் கூறியதாவது: நம் நாட்டில் மனைவியானவள் கணவரை விடவும் உயரம் குறைவாக இருக்க வேண்டும் என்ற மரபு பின்பற்றப்பட்டு வருகிறது. இதனால் என்னை விட உயரமானவரைத்தான் நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருந்தேன். பல இடங்களிலும் விசாரித்து கடைசியாக குல்கர்னியை நாங்கள் தேடி பிடித்தோம். இப்போது மகிழ்ச்சியான குடும்பமாக நாங்கள் இருந்தாலும் இந்த மகிழ்ச்சியை அடைவதற்காக அதிக விலையை கொடுத்துள்ளோம் என்கிறார். இந்த குடும்பத்தில் உள்ள அனைவருமே சராசரியை விட அதிக உயரமாக இருப்பதனால் இவர்களுக்கான காலணிகள் ஐரோப்பாவில் இருந்து ஆன்லைன் மூலமாக வாங்கப்படுகின்றன. இவர்களது காலின் அளவுக்கு ஏற்றவாறு காலணிகள் கிடைப்பது மிகவும் சிரமமாக இருப்பதாக இவர்கள் தெரிவிக்கின்றனர். தங்கள் உயரத்திற்கு ஏற்றபடி இவர்கள் தங்களுடைய வீடு, வாசல், கதவு, குளியலறை, டைனிங் டேபிள், ஜன்னல் ஆகிய எல்லாவற்றையும் வடிவமைத்துள்ளார்கள் என்பது சிறப்பு செய்தியாகும். குல்கர்னி அவர்கள் தனக்கு திருமணம் நடந்த கதையை ஒரு சுவையாக நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். அவர் கூறும்போது, என்னுடைய உயரத்தின் காரணமாக ஒரு தகுந்த பெண் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது என்று நான் நினைத்திருந்த வேளையில் திருமணமே வேண்டாம் என முடிவு செய்தேன். நாட்டின் பல பாகத்திற்கும் கூடைப்பந்து விளையாட செல்வது என்னுடைய வழக்கமாக இருந்தது. இப்படித்தான் ஒரு நாள் நான் சென்றபோது எதிரே வந்த ஒரு பாட்டி என் உயரத்தினை பார்த்த உடனேயே கேட்ட முதல் கேள்வி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாப்பா என்பதுதான். நான் இல்லை என்று சொன்னவுடன் தனது பேத்தி 6 அடிக்கு மேலே உயரம் என்று கூறிய அந்த பாட்டி அப்பெண்ணை சந்திக்க பெற்றோருடன் அப்பெண்ணின் வீட்டிற்கு அழைத்துச் செல்வதாக கூறினார். எனக்கு தான் அதில் ஏனோ விருப்பமில்லை. பின்னர் நண்பர்கள் பலரும் என்னை வற்புறுத்தவே தொலைபேசி எண்ணை மட்டும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்று விட்டேன். சில நாட்கள் கழித்து என் பெற்றோர்கள் பெண் பார்க்கும் படலத்திற்கு ஏற்பாடு செய்ய, அப்புறம் என்ன, முதல் பார்வையிலேயே கண்டதும் காதல்தான் என்று தனது மலரும் நினைவுகளை இங்கு நினைவு கூர்கிறார். உருவத்தில் மட்டுமல்ல, உள்ளத்திலும் உயர்வான குடும்பமாக, உயர்ந்த மனிதர்களாக இவர்கள் வாழ வேண்டும் என்பதற்கான இதயபூர்வமான வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.